பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திருமலை திருப்பதி தேவஸ்தான கோவில்களுக்கு சாமி கும்பிட வரும் இந்து அல்லாதோர் ஆந்திர அறநிலைத்துறை சட்டம் நூற்று முப்பத்தி ஆறின் கீழ் இறை நம்பிக்கை படிவத்தில் கட்டாயம் கையெழுத்திட வேண்டும் என்ற அறிவிப்புடன் திருப்பதி மலையில் திடீரென்று பல்வேறு இடங்களில் பிளக்ஸ் பேனர்கள் பொருத்தப்பட்டுள்ளன. முன்பும் இதுபோன்ற பேனர்கள் திருப்பதி மலையில் ஆங்காங்கே பொருத்தப்பட்டிருந்த நிலையில் அவை இடைக்காலத்தில் நீக்கப்பட்டன. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி தலைவர் Jagan Mohan Reddy Tirupati மலைக்கு வர இருந்த நிலையில் இந்த பேனர்களை தேவஸ்தான நிர்வாகம் வைகுண்டம் காத்திருப்பு மண்டபங்கள் உட்பட பல்வேறு இடங்களில் அமைத்துள்ளது. ஜெகன்மோகன் ரெட்டியின் திருப்பதி பயணம் திடீரென்று ரத்து செய்யப்பட்ட நிலையில் விஜயவாடா அருகே தடோப்பள்ளியில் உள்ள தன்னுடைய வீட்டில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், Jagan Mohan Reddy இறைவனை வழிபடக்கூட இந்த ஆட்சி தடை விதிக்க முயற்சிக்கிறது, அந்த அளவிற்கு ராட்சச ஆட்சி ஆந்திராவில் நடைபெறுகிறது என்றார். தனது தந்தை முதலமைச்சர் என்ற முறையில் ஐந்து ஆண்டுகள் பிரம்மோற்சவத்தின் போது அரசு சார்பில் ஏழுமலையானுக்கு பட்டு வஸ்திரம் சமர்ப்பித்தார். தானும் அதேபோல் ஐந்து ஆண்டுகள் ஏழுமலையானுக்கு பட்டு வஸ்திரம் சமர்ப்பித்திருக்கிறேன். முதலமைச்சர் ஆவதற்கு முன் ஆந்திரா முழுவதும் பாத யாத்திரை நடத்திய போது திருப்பதி மலைக்கு சென்று ஏழுமலையானை வழிபட்ட பின் தான் துவக்கினேன். பாத யாத்திரை முடிந்த பிறகும் திருப்பதியில் இருந்து திருமலைக்கு நடந்து சென்று ஏழுமலையானை வழிபட்ட பிறகே வீட்டிற்கு சென்றதாக கூறினார். இதற்கு முன் சந்திரபாபு நாயுடு ஆட்சி செய்த போது என்ன விலைக்கு கொள்முதல் செய்யப்பட்டதோ தனது ஆட்சியிலும் அதே விலைக்கு தான் நெய் கொள்முதல் செய்யப்பட்டது. என்னுடைய மதம் என்ன என்று கேட்கிறார்கள். என்னுடைய மதம் மனிதாபிமானம். அதை அந்த டிக்ளரேஷன் படிவத்தில் எழுதி கொள்ளுங்கள் என்று காட்டமாக கூறினார். மேலும் அவர் திருப்பதியில் நடத்தப்பட்ட போராட்டத்திற்கு ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுதான் காரணம் எனவும் Jagan Mohan Reddy குற்றம் சாட்டினார். இது குறித்து விளக்கமளித்த சந்திரபாபு நாயுடு, அவர் திருப்பதிக்கு வர அரசு இடையூறு விளைவித்ததாக கூறியது தவறு என்றும், வெங்கடேச பெருமானை நம்புபவர்கள் திருமலையை வழிபடவும் தரிசிக்கவும் அரசு எந்தவிதமான தடையும் விதிக்காது என்றும் கூறினார். மேலும் சமீப காலமாக எழுந்துள்ள சர்ச்சைகளால் பக்தர்கள் போராட்டம் நடத்துவதாகவும் இது விரைவில் முடித்து வைக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.